நேயர்களுக்கு வணக்கம். iui சிகிச்சைனா என்ன, எத்தனை முறை அதை செய்யலாம், எவ்வளோ தூரம் அதில் வந்து நம்ம வந்து சக்ஸஸ் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் இருக்க சொல்ல இருக்கிறேன். iuiன்றது ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர். மாதவிடாய் வந்த இரண்டாவது நாள் சில மாத்திரைகளை கொடுத்து ஒரு வாரம் கழித்து கொஞ்சம் இன்ஜெக்ஷன்ஸும் ஆட் ஆன் பண்ணி நம்ம வந்து ஃபாலிக்கல்ஸை வளர வைக்கிறோம். ஸோ நம்மளோட தேவை என்னென்னா அட்லீஸ்ட் மூணு ஃபாலிக்கல் நமக்கு வளரணும் iui சிகிச்சைக்கு. ஸோ இந்த மூணு ஃபாலிக்கலில் வந்து இருக்கக்கூடிய டாமினன்ட் ஃபாலிக்கல் நல்ல மெச்சூரிட்டி சைஸ் வரும்போது ஒரு இருபது இருபத்தோரு மில்லிமீட்டர் அளவில் வரும்பொழுது எக்ஸ் ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான ட்ரிகர் இன்ஜெக்ஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கணவருடைய விந்தணுக்கள் எடுத்து சுத்தப்படுத்தி கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்துகிறோம். இது வந்து இந்த iui ப்ரொசீஜரை தான் நம்ம வந்து ஒரு முறையோ ரெண்டு முறையோ நம்ம செய்யலாம். ஒரு முறை செய்கிறதா இருந்ததுன்னா கருமுட்டை விடுபட்டு முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் செய்வோம். இரண்டு மணி நேரம் நம்ம iui சிகிச்சை செய்யறதா இருந்ததுன்னா முதல் ஐயுஐயும் ரெண்டாவது ஐயுஐயும் ஒரு ஒரு சென்டர்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் ஒன்று ஃபஸ்ட்டு வந்து twenty hours after trigger injection பண்ணலாம். ரெண்டாவது வந்து முப்பத்தாறு மணி நேரம் நம்ம ட்ரிகர் இன்ஜெக்ஷன் கொடுத்ததுலேருந்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது விந்தணுக்கள் கம்மியாக இருக்கக்கூடியவங்களுக்கு டபுள் இன்செமினேஷன் ஐயுஐயில் வந்து இன்னும் சக்ஸஸ் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ நுண்ணியமாக செஞ்சாலும் இந்த iui சிகிச்சையுடைய சக்ஸஸ் வந்து பார்த்தோம்னா பன்னெண்டுலேருந்து பதினைந்து சதவீதம் மட்டுமே தான் இருக்கும். அதாவது பத்து தம்பதியினரில் ஒருத்தர் மட்டும்தான் கருத்தரிக்க முடியும். அதுவும் வயது வந்து குறைந்தவர்கள், முப்பது முப்பத்தி ரெண்டு வயதிற்கு குறைந்த தம்பதியினர், நல்ல வந்து கருமுட்டைகள் எண்ணிக்கை உள்ளவங்க, ரொம்ப தடியமாக இல்லாத நபர்கள், அதே மாதிரி கணவரோட விந்தணுக்கள் நல்லா இருக்கிறவங்க, கருக்குழாய் நல்லா இருக்கிறவங்களுக்கு மட்டுமே நம்ம வந்து iui மூலியமாக வந்து சக்ஸஸ் எடுக்க முடியும். ரொம்ப திருமணமாகி பல வருடங்கள் ஆனவங்க, ரொம்ப வய வயது முதிர்ந்த தம்பதியினர், அதே மாதிரி கருமுட்டைகள் ரொம்ப குறைவானவங்க, விந்தணுக்களோட எண்ணிக்கையிலையோ துடிப்போ ரொம்ப குறைவாக இருக்கக்கூடியவர்கள், கருக்குழாயில் அடைப்பு இருக்கவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த சிகிச்சை சாத்தியமாக இருக்காது. நம்ம மறுபடியும் மறுபடியும் iui செஞ்சு நம்மளுடைய காலத்தை தாமதப்படுத்தி வெற்றி வாய்ப்பை இன்னும் குறைக்கிறதுக்கு பதிலாக சரியான நேரத்தில் சோதனை குழாய் சிகிச்சை போகிறதுனால நம்மளுடைய வெற்றி வாய்ப்பை அதிகரிக்க முடியும்.